Redmi Note eight Pro restart problem. So Redmi Note eight Proல வந்து ரீஸ்டார்ட் ப்ராப்ளம்ஸ் தான் நிறையா வந்துட்டு இருக்கு. என்னென்ன ப்ராப்ளம் வருது, எங்கெங்கே வருது, எப்போ எப்போ வருது, அது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். வீடியோவை நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணணும். Hello guys, welcome back to my channel. என் பேர் முகமது சுஹான். நீங்கள் பார்க்குறது Subbu Tamil Tech YouTube channel. So guys, இன்றைக்கி இந்த வீடியோட டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா Redmi Note eight Pro. So இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா Redmi Note eight Pro restart problem. So இந்த Redmi Note eight Proல வந்து ரீஸ்டார்ட் ப்ராப்ளம்ஸ் தான் நிறையா வந்துட்டு இருக்கு, நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ ரீஸ்டார்ட் ப்ராப்ளம் எப்போ வருது, எப்படி என்னென்ன பொசிஷனில் வருது, அதுவும் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபோன் வந்து பாட்டு கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் சுவிச் ஆஃப் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிடுது. அதே மாதிரி நம்ம கேமரா ஆன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சுவிச் ஆஃப் ஆகிட்டு அதுவே ஆன் ஆகுது. அதே மாதிரி நம்ம யூடியூப் வீடியோ பார்க்கும்போது எதுனா வந்து நம்ம வந்து ஃபோன்லேயே ரொம்ப ஹை ஹையர்ஸாக நம்ம எதுனா யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபோன் சுவிச் ஆஃப் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிடுது. ஸோ பேட்டரி சார்ஜ் பர்சன்டேஜ் நிறையா தான் இருக்குது, ஃபுல்லாக தான் இருக்குது. Eighty percent, seventy percent, sixty percent தான் இருக்குது. இருந்தால் கூட ஃபோன் சுவிச் ஆஃப் ஆகிட்டு ஆன் ஆகுது. ஸோ இது என்ன ப்ராப்ளம், பேசிக் ப்ராப்ளமா இல்லை மேஜர் ப்ராப்ளமா, இது வந்து நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். வீடியோ ரொம்ப இன்ஃபார்மேட்டிவ் இருக்கும்போது இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் இந்த சேனலை. Because இந்த மாதிரியான இன்ஃபார்மேட்டிவ் வீடியோஸ் தான் இந்த சேனல் வந்துட்டு இருக்கோம். ஸோ வாங்க நம்ம லேட் பண்ணாம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். So guys, first of all நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா Redmi Note eight Proல வந்து இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துட்டு இருக்குல்ல. இப்போ ஒரு கஸ்டமர் நம்ம கடையில் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த Redmi Note eight Pro அவங்க ஃபோன் எடுத்துன்னு வந்தாங்க. ஸோ அவங்க என்ன ப்ராப்ளம் சொன்னாங்கனாக்கா, நம்ம வந்து ஃபோன் எதனா யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபோன் சுவிச் ஆஃப் ஆகுது, ஃபோனும் பாட்டு கேட்கும்போது சுவிச் ஆஃப் ஆகுது, யூடியூப் பேசிகிட்டு இருக்கும்போது யூடியூப் பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்கும்போது சுவிச் ஆஃப் ஆகுது, ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சுவிச் ஆஃப் ஆகுது. அதே மாதிரி வந்து ஃபோன் வந்து கேமரா ஆன் பண்ணும்போது சுவிச் ஆஃப் ஆகுது. ஸோ நம்ம வந்து ரொம்ப ஃபோர்ஸாக எதனா யூஸ் பண்ணால் ஃபோன் சுவிச் ஆஃப் ஆகிடுது. இருந்தால் கூட பேட்டரி வந்து பர்சன்டேஜ் ஃபுல் தான் காட்டுது, பேட்டரி சார்ஜ் கூட நல்லா நிற்கிது. அதே மாதிரி வந்து ஃபோன் சுவிச் ஆஃப் அடிக்கடி ரீஸ்டார்ட் சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம வந்து ஃபோன் ரீஸ்டார்ட் கூட பண்ணி பார்த்தோம், ஒரு சாஃப்ட்வேர் கூட போட்டு பார்த்தோம், இருந்தாலும் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நான் சரி ஓகே அவங்க ஃபோன் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இது ஆக்சுவல் ப்ராப்ளம் என்னன்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட எக்ஸ்பி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்ககிட்டயும் நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இது என்ன ஆக்சுவல் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா கைஸ், பேட்டரி ப்ராப்ளம் வரும் கைஸ். இந்த Redmi Note eight Proல வந்து ஒரு பேட்டரி வரும், அந்த பேட்டரியில தான் இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஸோ நீங்கள் கேட்பீங்க, இப்போ பேட்டரி ப்ராப்ளம் எப்படின்னு கேட்பீங்க. பேட்டரி சார்ஜர் நல்லா நிற்கிது, அப்புறமா வந்து சார்ஜர் நல்லா பேக்கப் கூட கொடுத்துட்டு இருக்கு, அப்போ பேட்டரி ப்ராப்ளம் எப்படி வரும்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குங்க கேட்பீங்க. அதுக்கும் ஆன்சர் என்கிட்ட இருக்குது. அது என்ன ஆன்சர் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கரெக்டாக டீட்டெயிலாக கேட்டுக்கோங்க. ஒரு பேட்டரினாக்கா ஒரு ஃபோன் நீங்கள் வாங்குறீங்க, அந்த ஃபோன் வந்து வாங்கி டூ இயர்ஸ் இல்லை ஒன் இயர் இல்லை த்ரீ இயர்ஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஒரு பேட்டரிக்கு வந்து one year to two years தான் ஒரு வேலிடிட்டி கைஸ். இப்போ வண்டி நீங்கள் வாங்குறீங்க, வண்டிக்குனாக்கா ரெண்டு இயர் டு மூணு இயர் வரும். அந்த மாதிரி தான் ஃபோனோட பேட்டரி கூட ஒரு வேலிடிட்டி இருக்கும். ஃபோன் சார்ஜ் நல்லா தான் நிற்கும், இருந்தாலும் அதில் அந்த பேட்டரியில் ஐசிஸ்லாம் இருக்கும் கைஸ். ஸோ பேட்டரி வீக்னஸ் உங்களுக்கு வந்து பேட்டரி பேக்கப்பில் தெரியாது. பேட்டரி வீக்னஸ் வந்து இந்த இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் கேள்வி கேட்பீங்க, பேட்டரியில் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வராது, எப்படி வரும், இது சாஃப்ட்வேர் தான் ப்ராப்ளம் சொல்லி நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க.
இதுக்கான கரெக்டான ஆன்சர் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பேட்டரியில் வந்து ஒரு பேட்டரி இருக்குனாக்கா நான் பாருங்க, நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஒரு பேட்டரியில் வந்து மேலே வந்து பாருங்க, பேட்டரி கரண்ட்டோட சேர்த்து ஒரு சின்னதாக ஒரு போர்டு வரும். பேட்டரிக்கும் தனியாக ஒரு போர்டு வரும் கைஸ். பேட்டரி தனியாக சின்னதாக ஒரு போர்டு வரும். அந்த போர்டில் வந்து மூணு நாலு ஐசி வரும், நாலு அஞ்சு ஐசிஸில் அதில் இருக்கும். அந்த ஐசியில் வந்து ஏதோ ஒரு ஐசி எதுனா ப்ராப்ளம் வந்ததுனாக்கா, இப்போ ஆக்சுவலி மெயின் ஐசி வந்து ரீஸ்டார்ட் ஆகிற ப்ராப்ளம் வந்து அந்த ஐசி தான். அந்த பேட்டரியோட ஐசி வரும். அந்த பேட்டரியோட ஐசியில் ப்ராப்ளம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் தான் வரும். இப்போ நீங்கள் கேட்பீங்க, இந்த பேட்டரியோட ஐசி நம்ம எங்கே போய் வாங்க சொல்லி கேட்பீங்க. அந்த பேட்டரி ஐசியோட கூட மாற்றாலும் ஃபோன் ரெடி ஆயிரும். ஆனால் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பெஸ்ட்டு ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து பேட்டரி சேஞ்ச் பண்ணுறது தான் பெஸ்ட்டு கைஸ். பேட்டரி வந்து எயிட் ஹண்ட்ரட்லேருந்து டுவெல் ஹண்ட்ரட் வரைக்கும் பேட்டரியோட ரேட் காஸ்ட் வரும். ஒரு ஒரு ஏரியா ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ரேட் வரும். ஒரிஜினல் பேட்டரி ஒன்றுனாக்கா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சம்திங் வரும். உங்களுக்கு வேணா எதுனா இந்த மாதிரி பேட்டரிஸ்லாம் தேவைப்படுதுனாக்கா நீங்கள் வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து என் ஃபோன் நம்பர் தரேன், ஸ்க்ரீனில் கூட நான் என் நம்பர் தரேன், நீங்கள் பார்த்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபோனோட பேட்டரிக்கு ஏற்ற மாதிரி தான் ரேட் வரும். இந்த மாதிரி ரீஸ்டார்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு பேட்டரியில தான் பிரச்சனை வரும். இப்போ பார்த்துக்கோங்க, நீங்கள் வந்து எதுனா ஃபோனில் லோட் ஓவராக ஆயிடுச்சுனா தான் உங்கள் ஃபோன் சுவிச் ஆஃப் ஆகுது. இப்போ இப்போ கேமரா யூஸ் ஆகும்போது என்ன ஆகும், அந்த பேட்டரி ஓவர் யூஸ் ஆகும். ஸோ என்ன ஆகும், அந்த பேட்டரியோட வீக்னஸ் இருந்தால் என்ன ஆகும், ஃபோன் சுவிச் ஆஃப் ஆகிட்டு ஆன் ஆகும். ஸோ பேட்டரியில் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். இந்த ஃபோனோட ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னாக்கா பேட்டரி தான் கைஸ். நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை, உங்கள் ஃபோன்லாம் ப்ராப்ளம்ஸ் தான் இருக்காது. ஃபோனோட பேட்டரி மாற்றி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் உங்களுக்கு வந்திருக்குனாக்கா வேறு எதனா ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நைன்ட்டி நைன் பர்சன்ட் உங்களுக்கு பேட்டரி தான் ப்ராப்ளம் வரும். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பேட்டரி மாற்றிங்கன்னா ஃபோன் பர்ஃபெக்டாகும். நீங்கள் வந்து கடையில் போயிட்டு இந்த மாதிரி ஃபோனில் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி அவசியம், அவங்க நல்லவங்க இருந்தாங்க ஓகே பேட்டரி ப்ராப்ளம் சொல்லி சொல்லிடுவாங்க. அவங்க வந்து உங்கள்கிட்ட காசு எக்ஸ்ட்ரா பிடிக்கணுன்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, மதர் போர்டு ப்ராப்ளம் இது ப்ராப்ளம் ப்ராப்ளம் சொல்லுவாங்க. இதெல்லாம் மதர் போர்டுலாம் ப்ராப்ளம் வராது, பேட்டரி தான் ப்ராப்ளம். மோஸ்ட்லி பேட்டரி தான் ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி வந்து இந்த Redmi Note eight Proல மட்டும் இல்லை guys, Redmi Note seven Pro, Redmi Note nine, Redmi Note nine Pro Max, Poco M two நிறைய சீரீஸ்ல வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. விவோ சீரீஸ், சாம்சங் சீரீஸ் எல்லா சீரீஸ்லையும் எல்லா கம்பெனிலையுமே இந்த ப்ராப்ளம் பேசிக்காக வருது. இதெல்லாம் நீங்கள் பயப்பட அவசியமே இல்லை. கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி எதுனா கொஷின் உங்கள் மைண்டில் இருந்தனாக்கா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி என்கிட்ட கொஷின்ஸ் கேட்கலாம், நான் எல்லாருக்குமே ஆன்சர் கொடுத்துருவேன். அதே மாதிரி உங்களுக்கு வேறு எதுனா கொஷின் இருக்குது, உங்களுக்கு யாருக்கானா பேட்டரி வேணும்னாக்கா நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஹோம் டெலிவரி பண்ணி ஹோம் டெலிவரி ஃப்ரீயாக தான் பண்ணுவோம். உங்களுக்கு பேட்டரி வேணும்னாக்கா எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். உங்கள் ஏரியாண்ட எங்கேயுமே உங்கள் பேட்டரி கிடைக்கலனாக்கா அப்போ நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கிடைச்சா நீங்கள் வந்து அங்கேயே மாற்றிக்கோங்க. கிடைக்கலனா ரொம்ப ரேராக இருக்குனாக்கா என்கிட்ட கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து பேட்டரி டெலிவரி பண்ணுவேன். இது நான் இருக்கிற இடம் வந்து சென்னை. இந்த எல்லா இந்த இங்கே வந்து எல்லா பேட்டரிஸும் கிடைக்கும், எல்லா ப்ராடக்ட்டும் கிடைக்கும், அந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். உங்கள் ஏரியாவில் கிடைக்கலனாக்கா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுறேன். ஹோம் டெலிவரி ஃப்ரீயாக தான் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ வாங்க நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.